நான் இன்னைக்கு உங்ககிட்ட தூக்கத்தை பத்தி தான் பேச போறேன். தூக்கம்னா என்ன? இரவோடு தூங்கி இரவோடு எந்திரிக்கிறது தாங்க தூக்கம். ஆமாங்க, நம்மளுக்கு நள்ளிரவு ஒண்ணு இருக்கிறது தெரியும். அப்ப அதுக்கு நள்ளிரவு இருக்கும்போது முன்னிரவு பின்னிரவு அப்ப இருக்கத்தானே செய்யும். முன்னிரவுல தூங்கணும், பின்னிரவுல எந்திரிக்கணும். முன்னிரவுல தூங்கினாதான் நம்ம உடம்புல இருக்க கழிவெல்லாம் வெளியேற்றப்படும். அப்ப முன்னிரவு எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும்? இரவு 6 மணில இருந்து 11:30 வரை வந்து முன்னிரவுங்க. 11:30ல இருந்து 12:15 வரை நள்ளிரவு. 12:15ல இருந்து காலை 6 மணி வரை பின்னிரவுங்க. நம்ம உடம்புல பல மில்லியன் செல்கள் ஒவ்வொரு நாளும் அழிக்கப்படுகிறது, பல மில்லியன் செல்கள் உருவாக்கப்படுகிறது. அந்த பல மில்லியன் செல்கள் அழிக்கப்படுவது அந்த முன்னிரவுல மட்டும்தான். நம்ம முன்னிரவுல தூங்கலைன்னா அந்த செல்கள் அழிக்கப்படுவதிலே அது ஸ்டோர் ஆகுது. ஸ்டோர் ஆகும்போது நம்மளுக்கு அங்க அது நோயாக தான் மாறுகிறது. இரவு 9 மணிக்கு தூங்குனா நீங்க இளமையா இருக்கலாம். அதே 10 மணிக்கு தூங்குனா உங்க மூளை செயல்பாடு கூர்மையா இருக்கும். 11 மணிக்கு தூங்குனா என்ன ஆகும் தெரியுமாங்க? உங்க முடியெல்லாம் உதிர்ந்து போகுங்க. அது 12 மணிக்கு தூங்கும் போது உங்களுடைய உடல் எடை அதிகரிக்கக்கூடியவர்களாக மாறுவீங்க. அதே 1 மணிக்கு தூங்கும் போது நீங்க மெதுவாக விஷம் குடிச்சிட்டு இருக்கீங்க.